காமத்தையே வென்ற ஒரு மனிதர் இருக்கிறார்னா நம்புவீங்களா? உங்க மனச ஒழுங்கா கட்டுப்படுத்த முடியாம தத்தளிக்கிறீங்களா? அதுக்கான ஒரே காரணம் காமம், லஸ்ட். இது ஒரு மனசஞ்சலத்தை தந்து உங்க என்டையர் எனர்ஜியும் உடைந்து போற மாதிரி மாற வைக்கும் ஒரு பாய்சன் மாதிரி இருக்கு. இந்த வீடியோவில நீங்க இப்படி ஒரு டிசைர்ல இருந்து எப்படி வெளியே வரலாம், அதுவும் புத்தர் போல ஒரு ஞானி எப்படி லஸ்டை வென்றார், அதை பற்றிய ஒரு deep emotional audio book style story தான் இது. தொடங்கலாமா? சித்தார்த்தா, அதுதான் புத்தரின் ஆரம்பம். ஒரு ராஜபூத்திரனாக பிறந்தவர். அவருக்கு எல்லாமே இருந்தது. அழகான மனைவி, புத்திசாலி மகன், அரண்மனை லைஃப் பிரம்மாண்டம். ஆனா வெளி உலகத்தை பார்த்ததுமே அவருடைய ஆவி நடுங்கி போச்சு. பிறப்பு, இருப்பு, இயலாமை, இறப்பு, அதுதான் அவர் எதிர்கொண்ட ஃபர்ஸ்ட் ரியாலிட்டி ஷாக். அதுக்கப்புறம் அவர் கேட்ட கேள்வி, இந்த மனசு என்னுடையதா அல்லது இது என்னாலே எப்படி வேண்டுமானாலும் சூழலுகிறதா? அதுக்கான ஆன்சர் தேடி அவர் விட்டு விட்டார் எல்லாமே, அரண்மனையும் குடும்பத்தையும். அவர் புடிச்சி போனது ஒரு ஃபாரஸ்ட் சைலன்ஸ், தியானம். பசியும் வலியும் தூக்கமின்மையும் இருந்தாலும் அவர் மனசு மட்டும் நிறைய டிசைர்ல கொண்டு வந்துச்சு. காமம், லஸ்ட். இப்படி உருவம் இல்லாத அரக்கனுக்கு அவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா புத்தர் புரிந்தார், லஸ்டை எதிர்த்து சண்டை போட வேண்டாம், அதை ஒவ்வொன்றாக புரிந்து கொள்வதுதான் முக்கியம். அதனால அவர் என்ன பண்ணினார் தெரியுமா? ஒவ்வொரு லஸ்ட் தாட்டையும் ஒரு கிளவுட் மாதிரி பார்த்தாரு. தாமுதான் அந்த தாட்டை ஃபைட் பண்ணல. வீட்டு வாசலுக்கு வந்த பெட்டல் கரான் மாதிரி வந்துட்டு போயிடுற மாதிரி வாட்ச் பண்ணினார். அந்த அப்சர்விங் மைண்ட்ல தான் அவர் புரிஞ்சுகிட்டார் ஒரு அடிமட்ட உண்மை, desire is the root of suffering. நம்ம வாழ்க்கையில எதுவும் மிஸ்ஸிங்னு தோணுது, அது லஸ்ட். நமக்கு ஒருத்தர் வந்து பேசணும், இம்ப்ரெஸ் ஆகணும், அவங்க அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சாமே நாம் ஒரு வீக் ஸ்டேட்ல பழக்கப்படுறோம். ஆனா அந்த டிசைர் இல்லாம நம்ம இருக்க மாட்டோமா? இருக்கலாம். அதுக்கு தான் அவர் சொல்லுறாரு, let go of desire not by force but by understanding. அவரது உள்ள சைலன்ஸ் முழுக்க கண் திறக்கும் வரை டீப்பா சங்க் ஆகிடுச்சு. அவரு என்லைட்டன்மெண்ட் பெற்ற நாள் அவருடைய லஸ்ட் கலந்து ஆகிடுச்சு. அவர் உணர்ந்தது, மனதை கால்மா வச்சுக்கிட்டா உன் முழு எனர்ஜி உனக்கு தான் கிடைக்கும். இப்போ பிராக்டிகலா நீ என்ன பண்ணலாம்? தினமும் 10 நிமிஷம் தியானம் பண்ணு, மூச்சை அப்சர்வ் பண்ணு, லஸ்டை ஃபைட் பண்ணாம அக்செப்ட் பண்ணி டிசால்வ் பண்ணு, லஸ்ட் ட்ரிகர்ஸ் அவாய்ட் பண்ணு. இன்ஸ்டாகிராம், ரீல்ஸ், NSFW ஒவ்வொன்றும் உன் மைண்டை ஹைஜாக் பண்ணும். லஸ்டை பவரா மாற்று. ஜிம்க்கு போ, ஹசல் பண்ணு, கண்டென்ட் கிரியேட் பண்ணு, கிரியேஷன்ல லஸ்டை சேஞ்ச் பண்ணு, தாமத பயிற்சி பண்ணு, உடனடியான ரிலீஸை தள்ளி வை. இந்த விஷயங்கள்ல தான் நம்ம வைரமுத்து சொல்றது போல இளமை விட்டு தெளிவை தேடி செல்வதே ஞானத்தின் வழி. புத்தர் சொன்னார், what you think you become. நீ எப்பவுமே லஸ்ட்ல இருக்கிற மாதிரி நினைச்சா உன்னால பவர்ஃபுல்லாக முடியாது. அதனால நான் லஸ்டை ஹேண்டில் பண்றேன், இது ஒரு தாட் தான், நான் அதுக்கு அடிமை இல்லை சொல்ற ஒரு வாரியர் மைண்ட் செட் வேண்டும். நீ லஸ்ட்ல இருந்து ரிலீஸ் ஆகணும்னா விருப்பத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் புத்தர் நம்ம கிட்ட சொல்ல வர்றாரு, டிசைராய் தெரிஞ்சுக்க, அதை ஃபைட் பண்ணாதீங்க, அதை டிசால்வ் பண்ணுங்க. அப்பதான் உங்க லைஃப்ல சைலன்ஸ் வரும். அந்த சைலன்ஸ் தான் ரியல் பவர். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம லஸ்டை மேஸ்குலின் சக்சஸா மாற்றுற 5 டெக்னிக்கை பார்க்க போறோம். Thank you for வாட்சிங். பீஸ்.